யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற குருநகர் சந்தைக்கு நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம்.
என்ன சொல்ற, அவன் வந்தா சரி, எங்க கடல் காலி.
வியாபாரிகள் தான் இந்த இடத்துல கூடுதலாக வந்து மீன் சிக்கொண்டிருக்கின்ற மீனை எடுத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற குருநகர் சந்தைக்கு நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். மீன் சந்தையை பார்க்க போறீங்க. மீன் சந்தையில் இன்றைய தினம் கூடுதலான மக்கள் இன்றைய தினம் வருகை தந்து மீன்களை கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு மீன் வியாபாரிகளும் மீன்களை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். எமது சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பதானால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருங்கள். கூடுதலான மக்கள் எமது காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இன்னும் சிறப்பான காணொலியை பதிவிட காத்திருக்கோம். இன்றைய தினம் அந்த மீன் சந்தையை சென்று பார்வையிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருநகர் கடற்கரையில் மீன்கள் எடுக்கணும். சிறையா மீனா பாருங்க. இப்போ அந்த போட்டால் கொண்டாந்து இப்படி கொண்டு போயின பாருங்க. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது குருநகர் மீன் சந்தையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கு அதிகளவான மீன் வியாபாரிகள் அதிகாலையிலே கூடி இங்கு மீன்களை கொள்வனவு செய்வார்கள். தற்போது மீன்களெல்லாம் போட்டுகளிலெல்லாம் அன்னையாக்கள் பிடிச்சு கொண்டு வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னால் போட்டில் மீன்கள் பிடிச்சு கொண்டு வந்திருக்கணும். இப்படி எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டிருக்கணும். ஏன்னா போட்டுகள் இப்போ தான் தற்போது வந்து கொண்டிருக்குது. அப்படி இந்த மீன் சந்தை இப்படி இப்படி இருக்குது. மக்கள் கூடுதலாக ஆண்கள் இந்த வருகை தந்து இந்த மீன்களை கொள்வன செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றும் வீட்டு தேவைகளுக்கும் அந்த மீன்களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த சந்தை எப்படி இருக்கின்றது அது தொடர்பாக அப்படி சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். இது நெத்தலியோ? இது நெத்தலி பாருங்க, சின்ன சின்ன நெத்தலி. இது கனவை. கனவை என்ன விலை போகுது? 8000. 8000. இது முறை இல்லைண்ணே? இது ஒட்டி, இது ஒட்டி பாருங்க, ஒட்டி. திரளி இல்லையா இது? ஆ.
இது என்ன, இது என்ன பேர்? சல்லி. மற்ற இது என்ன மீன் பேர்? பூச்சல். பூச்சல். இது பூச்சலாம் பாருங்க, பூச்சல் மீனா. இதுதான் திரளி என்ன? ஓ, நண்டு பாருங்க. இன்றைய தினம் அதிகாலையில் மக்கள் அதிகமாக வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இதெல்லாம் மீன்கள் வெட்டுற இடங்கள் பாருங்க. இங்கால மீன்கள் வெட்டி கொண்டிருக்கணும். உங்களுக்கு தேவையான மீன்களை இங்கே கொண்டு வெட்டலாம். சிறையா மீனா, சிறையா மீனா பாருங்க. இங்கே எல்லாம் ஏலத்திலாம் மீன்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். மீன்கள் எடுத்து வியாபாரம் செய்கிறார்கள் எல்லாம் வந்து இந்த மீனை வாங்கி கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, இந்த சைக்கிளை பாருங்க, மீன் வியாபாரிகளுடைய சைக்கிள்கள் எல்லாம் நிற்கிது. எல்லாம் அதிகாலையில் இங்கே வந்து இந்த மீன்களை வாங்கி கூட மக்கள் கூடுதலாக மீனவர்கள் எல்லாம் இந்த வியாபாரிகள் தான் இந்த இடத்துல கூடுதலாக வந்து மீன்களை இங்கே கொஞ்சம் மலிவாக விற்பனை செய்வினா அப்போ கொஞ்சம் வந்து வாங்கி கொண்டு போயின. இவர் எல்லாம் வியாபாரிகளுடைய பெட்டிகளோட நிற்கணும் எல்லாரும் பாருங்க. அங்கால கடல் இதெல்லாம் வியாபாரிகளுடைய சைக்கிள்களை பார்க்குறீங்க. சைக்கிளில் வியாபாரம் செய்யணும். சில மோட்டர் சைக்கிளில் வியாபாரம் செய்வினோம். காரணம் எல்லாம் வியாபாரிகளுடைய சைக்கிள் வண்டியில்.
2500, 2500, 2500, 2500, 500, 500, 500, 2500, 2500 ரூபாய்.
2500 ரூபாயா? இதில் கொட்டி கொட்டி விற்கணும் பாருங்க.
அவன் பொய்யா சொல்ல போறான். நீ என்னப்பா, நீ பரவாயில்ல போல. என்ன ஒரு கிலோ மீன் இல்ல, 2 கிலோ மீன் எடுக்க போறேன். பாத்தியா?
500, 500, 1500, 500, 500, 1500, 500, 500, 1500, 500, 500, 1500, 500, 500, 1500 பிளவாடு. லீச்சனா வா, லீச்சனா.
1800, 1800 கிலோக்கையா? 1800, 1800, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300 கிலோக்கு 400, 400, 400, 400 கலவில்லை. 400, 400, 400, 50, 450, 450, 500, 1500, 1500, 500, 50, 550, 1550, 1550, மலிவண்ணன் 1550, 1550, 1550. அந்த கூட அது அவரோட போவேன், நான் ஒன்றும் செய்யண்டாம்.
சுறா வேணாம், இது சுறா வேணும்.
வந்து அநேகமாக 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணும்.
7 மணிக்கு.
ஓ, 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கிட்டத்தட்ட இது முடிகிறது 12க்கு முடியும்.
இப்போ 12 மணிக்கு முடியும்.
மணி மாதிரி இப்போ போட்டு கணக்கு வர இந்த போட்டுருக்குல்ல, அந்த போட்டு ரோலர் போட்டு சரி, பெரிய போட்டு இருக்குது, சின்ன போட்டு தான் இப்போ வருது.
பெருசு வரையிலேன்
ஓ, பெருசு இனி 9 மணிக்கு பிறகு தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு 200 போட்டு வரும்.
200.
ஓ, அது இறாலு தான் அடிக்கிறோம், ரோலர் அது.
இறாலு தான்.
ஓ, அடிக்கிறது.
இப்போ என்ன சீசன்? இறாலோ என்ன கூட பிடிபடும்
இல்லை இல்லை, இது வருஷம் 365 நாளும் இங்கே தொழில் தான். இங்கே சீசன் இல்லை, சீசன் வேறு வேறு கடலாம் வித்தியாசம்.
தொழில் தானே? ஓ,
இங்கே எந்த காலமும் தொழில் செய்யலாம்.
தொழிலா.
ஓ, அப்போ அப்படி தொழில் ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கே எத்தனை மணிக்கு அது தொழிலுக்கு போகிறவ?
இப்போ இந்த ரோலர்னு சொன்னால் அநேகமாக நேற்று வந்து 12க்கு வலிக்கிடுவாங்க.
12 மணிக்கு போவேன்.
போய் இன்றைக்கு 11 மணி 12 மணிக்கு தான் வருவாங்க.
இப்போ 12 மணி கிழமை அதுக்குள்ளே நின்று மீன்கள் பிடிக்கிறேன்.
ஓ, ஒன்று தொழில் இரவு தொழில், புல் தொழில். இரவில் வந்து பழக்கிற இரவு தொழில் தானே.
இரவு.
இங்கேருந்து 12 மணிக்கு ஓடினா கிட்டத்தட்ட உங்களுக்கு இப்போ ஒரு 5 மணித்தியாலம் ஓடணும்.
ஓடணும்.
ஓடினால் 6 மணிக்கு தான் அவங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தொழில் 6 மணினா விடிய 5 மணி மட்டும் தொழில் செய்வாங்க. தொழில் 5 மணியாக கடைசி அழுக்கிற இழுத்துட்டு ஓடி வேற ஓடி வேற தான் அந்த 10 மணி செல்ற.
5 மணி தான் வேலையில் இழுக்கிறதோ?
5 மணித்தாலும் ஓடணுமே.
ஓ, இப்போ எவ்வளோத்துக்கு போய் இந்தியா அப்படி கிட்ட போகிறதோ இல்லை?
இந்தியாக்கரை போற இல்லை, ஆனா கிட்டத்தட்ட எல்லை எல்லை இருக்குதானே, இலங்கைக்கு இந்தியாவுக்கு எல்லை இருக்கு.
இல்லை கிட்ட போ. ஓ
அந்த எல்லை தான் போவாங்க.
ஆ கூட இந்திய மீனவர் எல்லாம் இங்கே வாரதோ?
அதுல அப்படி பிரச்சனை இல்லாம அப்படி பிரச்சனை நடக்கிறா. நீ கேள்விப்பட இல்லையா?
ஓ முதல்வருக்கு வந்து வீடியோ எடுக்க அதில் ஓலப்படம்
ஒரு காண்டில அவன் காலங்காலமா வாராதான்.
வாரது என்ன?
இப்ப கொஞ்சம் கட்டுப்பாடு சில நேரத்துல வர்றான், அத்துமுறையும் வாரான் தான் சில நேரங்கள்ல.
ஆ
நேவியை கண்டா பிடிக்கிறான் பெட்ரோல். அவன் கணக்க வருவான், 500 1000 மட்டும் வருவான்.
ஆ
அவங்க தொழிலே கிட்டத்தட்ட அங்கே ஒரு 5000 10,000 போட் இருக்கு. இங்கே ஒரு 2 சுவிட்ச் போட்டு தான் நடக்கும்.
ஓ அவங்க கூட தானே சார்.
இனி அவங்களோட போட் பார்த்து அவங்களுக்கு தெரியும், இங்கே இந்த ரோலர் அதில் ஒன்று நிற்கிது பெருசா, அதான் அவங்க ரோலர் பாத்தீங்களா?
ஓ ஓ அதில் ஒன்று நிற்கிது பெருசு என்ன? ஆனால் உதை விட பெருசாகவும் இருக்குது என்ன?
அந்த ரோலருக்கு எங்கட போட்
அந்த ரோலரை விட பெருசும் இருக்குது என்ன?
அதை விட பெருசும் இருக்கு. அதான் கடைசி குறைஞ்ச சின்ன.
ஆ சின்ன.
ஓ இதை விட பெருசு தான் செய்யறது. அப்போ அவன் ரோலருக்கும் எங்கட போட்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா?
ஓ வித்தியாசம் என்ன?
எங்கட சின்ன அவன் எவ்வளோ பெருசு. அதான் அந்த அது என்ன சொல்றோம், அவன் வந்தா சரி எங்க கடல் காலி.
அவ்வளோதான்.
எங்கட ஏரியாவுக்குள்ள ஒரு நாளைக்கு வந்தான்னு சொன்னா பிறகு நாங்கள் இப்போ இன்றைக்கு எங்களுக்கு இறால் கிடந்தா அடுத்த நாளைக்கு இறால் கிடக்காது.
ஓ
அது அவன் இப்போ நாங்கள் உதாரணமாக இப்போ 50 கிலோ இறால் எங்களை ஒரு போட்டுக்குன்னு சொன்னால் அவன் ஒரு போட்டு 500 கிலோ இறால் அடிப்பான் ஒரு போட்டு.
ஆ முழுக்க வலிச்சு துறைச்சி அள்ளி கொண்டு போடும். ஆ ஆ சரி.
அப்போ எத்தனை போட்டு இறால் கொண்டு போகிறான்? கூட எங்கிற 10 போட்டு இறால் ஒரு தான் கொண்டு போகிறான்.
ஆ நான் தடை செய்யப்பட்ட வேலைகளை பயன்படுத்தி அப்படி அள்ளி கொண்டு போகிறோம்.
இல்லை ரோலர் ரெண்டு மண்டு தான்.
ஆ
ஆனால் அவன் செய்கிற ரோலர் கொஞ்சம் கடுமையாக வித்தியாசமான.
ஆ
கடலில் ஒன்று மிஞ்சாம தான் அடிப்பான். அடிச்சான் கஷ்டம்.
முழுக்க அள்ளி கொண்டு போகிறோம்.
இப்படியான சில பிரச்சனைகள் இருக்கு.
ஆ
நாங்கள் இந்தியா படிக்கிறவங்களுக்கு நான் சின்ன எப்படி நாங்கள் படித்து கேட்டோம் அப்படி உங்களை தொழில் எங்களுக்கு இப்போ 400 கிலோ 500 கிலோனா நாங்கள் ஏங்கி போகிறோம்.
அப்படி. ஆ சரி
நாங்களே 30 40 கிலோ தான் பிடிப்போம். அவன் 400 500 கிலோ எங்களுக்கு யோசனை எங்களை எங்கே ஏழைக்கு அப்படி கன பிரச்சனை இருக்கு.
கிலோ வரும். ஆ ஆ அப்படி.
இந்த அரசாங்கத்தாலே முடிஞ்ச அரசாங்கம் இந்தியாவோட பெரிய அரசாங்கம் தானே.
ஓ
கொஞ்சம் கண்ணு காணாத மாதிரி விடுவாங்களா எப்படி? இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை தான் 2 போட்டை பிடிப்பாங்க.
ஆ
பிறகு இப்படி இப்படி ஓடிக்கொண்டிருக்க தொழில்.
ஆ
அவன் வராட்டி இங்கே தொழில் சாதாரணமாக
ஆனால் இங்கே மற்ற சந்தையில விட இங்கே கொஞ்சம் மலிவாக விற்கணும் மேடம் மீன்கள். வியாபாரிகள் கூட வந்து வாங்கி கொண்டு போய்
வியாபாரி கூட வர மீன் வந்து இப்போ என்னென்னு விற்கிறதுன்னு சொன்னால் மீன் வாரதை பொறுத்து தான் இருக்கு. மீன் கூட வந்தால் விலை குறையும்,
ஆ புரி ஆ ஆக கூட ஆ கூட வந்து இல்லையா இல்லையா?
கூட வந்தா மீன் கொஞ்சம் குறைஞ்சுன்னு சொன்னால் விலையா இருக்கும். இப்போ எல்லாம் மீன் விலையா இருக்கும். மீன் இல்லை தான், மீன் விலைக்கான் குறையும்.
ஓ ஆ என்ன தான் பேரு மேடம் மீனவர்.
இனி தான் வரும் ரோலர் விலைக்கு வரும்.
ஆ சரி என்ன நன்றியா. ஓ
அக்கா என்ன விளையாட்டு?
அக்கா வியாபாரம் செய்தா தெரியல. மதன பூச்சி மீனை பாருங்க, மதன பூச்சி. தலவா. அது மற்ற மீன்?
அது கொடுவா.
இது கொடுவா.
அது விலை கூட இந்த மீன்ல.
தலவா கொடுவா.
கலவா கொடுவா.
ஆ, இங்க பாருங்க ஒரு மீன் இருக்கு. இது சுறா மீனை பாருங்க, சுறா உயிரோட இருக்கு.
1710, 1700 ரூபா கிடக்கு.
ஆயிரத்தி எவ்வளோ விலையா?
700 ரூபா கிடக்கு. ஓ, ரெண்டு ஒன்று 900 கிடக்கு.
எவ்வளோ போடுறது? ஆ,
900 போட்டால் ஒன்று 900 கிடக்கு.
ஒன்று ஒன்று
முகத்தை மட்டும் போடாங்க.
ஆ, சுறா பாருங்க. வெள்ளை என்ன சுறா உங்க இது? சுரக்கஞ்சுறா. சுரக்கஞ்சுறாவா? அடிச்சு போடுங்க. பல்லுகளை பாருங்க.
ஓ, ஆனால் வெற்றில விலை இருக்கு. ஒன்று 100 கிடக்கு. 1100 அடிச்சு அதே விலைக்கு தான். 1360, 1300 ரூபாய். 1360, 1300 ரூபாய். ஒன்று எடுத்த விலைக்கு தான். இந்த விற்கல. இந்த ஒட்டி இதில் கூட 1200 ரூபா. 1300 ரூபாய் போட்டு.
400, 400, 400.
இதில் பாருங்க, வாழை குவிச்சு கிடக்கு பாருங்க.
2700, 2700, 2700 அண்ணா.
ஆள்றா நீங்களா?
1200, 200, 200.
மீனவர்கள் வலையை எடுத்து கொண்டிருக்கணும். தொழிலுக்கு போயிட்டு வந்து மீன் வலையில் எடுத்து அங்கால சந்தைக்கு கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. மீன்கள் எடுத்து எடுத்து வலையில் சிக்கொண்டிருக்கின்ற மீனை எடுத்து கொண்டிருக்கணும். நேற்று போனவர்கள் இன்றைய தினம் தான் வந்திருக்கணும் பாருங்க. அப்படி இஞ்சாலையும் அப்படி மீன்கள் எடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்களா கொக்குகளை பாருங்க. கொக்கு வித்தியாசம் வித்தியாசமான கொக்குகள் வந்து இருக்குது. கொக்குன்ற தலையை பாருங்க, எப்படி தலையெல்லாம் அப்படி அந்த வெள்ளை அந்த நூல் மாதிரி தூங்குது பாருங்க. வித்தியாசமான கொக்கா இருக்கு. ஊசி போடணும். பல்லு.
இது என்ன கனவை? என்ன கனவை இது?
இது வந்து கோவில கனவா.
கோவிலம் கனவை.
கோவில கனவா. இதுதான் இந்த கப்பல் இடத்துல இந்த கோயிலே கப்பலில் பிடிக்குது.
ஆ.
சுத்த விடாது. அதனால் போட்டு அந்த கப்பல் ஓடாது.
ஓட விடாது. ஆ. சில அந்த முகங்களுக்கும் அப்படி மூக்குகளுக்கும் அப்படி பிடிபடும்.
கூட்டுல நிற்க நாம வலைய ஒடுக்க இதில் கம்பி இதில் பிடிக்கும். இதை எடுக்க இழுத்து எடுக்க கடிக்கும்.
கடிக்கும், இழுத்தெடுக்கையும் கடிக்கும்.
அது சதை வந்து எடுத்துட்டு போய் அதை போய்
அப்படி இழுத்துடும். ஆபத்தான ஒரு இதுதான். ஏபிசி போடணுமா? குருநகரிலே அமைந்துள்ள எம்ஜிஆர் சிலையை பார்க்குறீங்க. எம்ஜிஆருடைய பிறந்த நாள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது.